15 அடியில இருந்த தண்ணி இன்னைக்கு அதே 15 அடியில நீங்க தண்ணி போட்டீங்க அப்படின்னு அடிச்சீங்க அப்படின்னா மேல தண்ணியில ஆயில் மிதக்கும். இன்னைக்கு இருக்கிற நிலைமை ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த நிலைமை கிடையாது. நாங்க எங்க வேணா விளையாண்டுட்டு போய் தண்ணி குடிப்போம். அடி பம்புல 15 அடியில தண்ணி குடிச்ச இடம். இப்போ அந்த இடம் அது நஞ்சா மாறிடுச்சு. இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு அரசியல் தீர்வு தான் அப்படிங்கிறத முழுமையா நம்பினார் விக்னேஷ். அதுக்காக தான் அவரோட தன்னுடைய உயிரை கொடுத்தார். இன்னைக்கு டெல்டா மாவட்டத்தில் இருக்கிற நிறைய விளைநிலங்கள் வந்து மலடா போயிடுச்சு. நிறைய இடத்துல ONGC, hydro carbon இந்த திட்டம்லாம் வந்துருச்சு. நாங்க குளிச்ச கடல் இன்னைக்கு குளிக்க முடியாத இடத்துல போர்த்துக்கு போயிடுச்சு. இது எல்லாமே நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு ஒரே தீர்வு அரசியல் தீர்வு தான். இந்த அரசியல் தீர்வு வேணும் அப்படின்னு நினைச்சுதான் விக்னேஷ் உயிரிழந்தாரு. அவருடைய கோரிக்கை இன்னும் அப்படியே கோரிக்கையா தான் இருக்கு. அதை முன்னெடுத்து நடத்துறதுக்கு எந்த ஒரு அரசியல்வாதியும் முன்னெடுத்து வரல. அதுக்கான அரசியல் தீர்வும் இல்லை. அதுக்கு ஒரே அரசியல் தீர்வு இந்த மண்ணுல மொழிக்காகவும் நம்மளுடைய நிலத்திற்காகவும் போராடக்கூடிய ஒரே அரசியல் தீர்வா அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியான நம்மளும் தான் இருக்கிறோம். அவருக்கு நம்ம நினைவேந்தல் நடத்துறது அப்படிங்கிறது அவருக்கு நினைவேந்தல் நடத்திட்டு பூ போடுறது இல்லை, அவருடைய கொள்கைகளை கொண்டு போறது. பாரதியாரோட நினைவேந்தல் எப்படி நம்ம அவருடைய பாட்டையும் அவருடைய கொள்கைகளையும் கொண்டு போய் சேர்க்கிறோமோ அது மாதிரி அவருக்கான கொள்கையை நம்ம கொண்டு மக்களுக்கு சேர்க்கணும். அதுக்கான புரட்சியை நம்ம அரசியல் புரட்சியா மாத்தணும். என்னைக்கு அவருடைய கொள்கை, அவருடைய கோரிக்கை, சாதாரண மனிதனுடைய கோரிக்கை, நமக்கான சக மனிதனுடைய கோரிக்கையை பெரிய அளவுல ஒரு மக்கள் கோரிக்கையை அவர் நிறைவேற்றணும்னு ஒரு உயிரை விட்டுருக்காரு. அவருடைய கோரிக்கை என்னைக்கு நிறைவேறுதோ அதுதான் அவருடைய முழுமையான நினைவஞ்சலி அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்காக போராடுவோம். இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் இந்த மொழிக்காகவும் குரல் கொடுக்கிற ஒரே குரலா அண்ணன் சீமான் இருக்கிறார். எல்லாரும் அவரு சொல்றதெல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. முன்னாடி சிரிச்சாங்க, கேலி பண்ணாங்க, கிண்டல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ அந்த ஆட்சி முறையை வந்து நிறைவேற்றணும்னு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம ஆட்சியில் இல்லாம இருக்கலாம். அண்ணன் சொன்ன ஒரு திட்டம், மரத்தை வெட்டினா சிறைப்படுத்துவோம்னு. அதை இன்னைக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தமிழகத்துல சட்டத்துறை போட்டிருக்காங்க. பனை மரத்தை வெட்டுறதுக்கு முன்னாடி அரசு கிட்ட அனுமதி வரணும்னு. நம்ம ஜெயிக்கணுங்கிறது இல்ல, நம்மளுடைய கொள்கை ஜெயிச்சா, நம்மளுடைய கோரிக்கை ஜெயிச்சா நம்ம ஜெயிச்சதா இருக்கும். இன்னைக்கு நம்ம ஆட்சியில் இல்லாம இருக்கலாம், ஆனா நம்மளுடைய கொள்கை ஆட்சியில இருக்கு, சட்டத்துக்கு கொண்டு வருது அப்படின்னா நம்மளுடைய வெற்றி தான். நம்ம வெற்றி பெற இன்னும் உழைப்போம். தூரத்துல இருந்து இவ்வளவு வெற்றி நம்மளால சாதிக்க முடியுதுன்னா நம்ம ஓட்டு உரிமையோட நம்ம சட்டமன்றத்தை நுழைஞ்சா நம்மளுடைய கொள்கையும் நம்மளுடைய ஆட்சியும் வேற மாதிரியான இருக்கும். கொள்கை முடிவும் ஆட்சி முடிவும் ஒன்னா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.